கனடா தற்போது வாங்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்ற எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ போர் விமானங்களினுடைய திட்ட செலவானது முன்பு கணிக்கப்பட்டதை விட சுமார் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் அதிகரித்து முப்பத்தி மூன்று பில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளதாக ஒடிட்டர் ஜெனரலின் புதிய அறிக்கை ஒன்று வெளியாகி கனடிய அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருக்கின்றது. அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்திடமிருந்து எண்பத்தி எட்டு அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ ரக போர் விமானங்களை பத்தொன்பது பில்லியன் ரூபாய் செலவில் வாங்குவதற்கு கனடிய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முடிவெடுத்தது. ஆனால் திட்டமிடல் தாமதங்கள் மற்றும் பணவீக்கம் காரணமாக இந்த செலவு தற்போது முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு பில்லியனாக உயர்ந்துள்ளது. இது கனேடிய அரசியலில் தற்போது பெரும் புயலை கிளப்பியிருக்கின்றது. ஆடிட்டர் ஜெனரல் கரன் ஹோகனினுடைய அறிக்கை விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் இந்த திட்டத்தில் இருக்கின்ற பல குளறுபடிகளை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முதலாவது விடயம் செலவு உயர்வு, அதாவது பணவீக்கம், அந்நிய செலாவணி விகிதமாற்றம், ஆயுதங்களுக்கான உலகளாவிய தேவை அதிகரிப்பு மற்றும் விமானங்களுக்கான சப்போர்ட் ஃபெசிலிட்டிகளை உருவாக்குவதில் ஏற்பட்ட தாமதங்கள் போன்றவற்றால் திட்ட செலவானது பத்தொன்பது பில்லியன் டாலரிலிருந்து இருபத்தி ஏழு புள்ளி ஏழு பில்லியனாக அதிகரித்துள்ளது. மேலும் மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் புதிய உட்கட்டமைப்பு தேவைகளுக்காக கூடுதலாக ஐந்து புள்ளி ஐந்து பில்லியன் தேவைப்படும். ஆக மொத்தம் செலவானது முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு பில்லியனை தொடுகிறது. இதேவேளை தாமதங்கள் என்கின்ற வரிசையிலும் ஒரு பெரும் செலவு வருகிறது. அதாவது விமானங்களை நிறுத்தி வைப்பதற்கான ஹேங்கர்களை உருவாக்குதல், பராமரிப்பதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குதல் போன்றவற்றிலே மூன்று ஆண்டுகள் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இது மேலும் செலவுகளை அதிகரிக்கும் என்று சொல்லி ஆடிட்டர் ஜெனரல் ஹரன் கோஹன் எச்சரித்திருக்கின்றார். இதே நிலையிலே இன்னும் ஒரு நெருக்கடியான நிலை கனடிய அரசுக்கு இருக்கின்றது. அதாவது இந்த திட்டமானது தற்போது இடைநிறுத்தப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே கனடிய அரசு மார்ச் மாத இறுதிக்குள் இதற்காக எழுநூற்றி பதிமூன்று மில்லியன் டாலர்ஸ்களை செலவழித்துள்ளது. இதேவேளை இன்னும் ஒரு பெரிய நெருக்கடி என்ன அப்படி என்று சொன்னால் விமானிகளுக்கான பற்றாக்குறை. இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாக அது இருக்கின்றது. தகுதியான விமானிகளுக்கான பற்றாக்குறை, புதிய விமானங்களை முழுமையாக இயக்குவதற்கு தேவையான விமானிகளை உருவாக்கும் திட்டங்கள் போதுமானதாக கனடிய அரசிடம் இல்லை என்று அந்த அறிக்கை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. இதேவேளை கனடிய அரசு மற்றும் பாதுகாப்பு அமைச்சினுடைய இது தொடர்பான விளக்கத்தை பார்த்தோமாக இருந்தால் இந்த செலவு உயர்வுக்கு கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் உலகளாவிய விநியோக சங்கிலி பாதிப்புகளே காரணம் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டேவிட் மெக்யூண்டினுடைய, அதாவது கனடிய பாதுகாப்பு அமைச்சர் டேவிட் மெக்யூண்டினுடைய கருத்துக்களை மையப்படுத்தியதாகத்தான் இந்த விளக்கம் வந்திருக்கின்றது. மேலும் நேட்டோ அமைப்பில் இருக்கின்ற முப்பத்தி இரண்டு நாடுகளில் முப்பது நாடுகளில் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் திட்டம் இருப்பதால் அனைத்து நாடுகளும் இதே போன்ற சவால்களை எதிர்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய அவர் இந்த கொள்முதல் குறித்த அரசின் மறு ஆய்வு அறிக்கை கோடை காலத்தில் வெளியிடப்படும் என்று கூறினார். இதேவேளை எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையிலே எதிர்க்கட்சிகள் அரசின் இந்த திட்டத்தை கடுமையாக விமர்சித்துள்ளன. இது ஒரு பெரும் ஊழல் என்றும் இது கனடாவை அமெரிக்க இராணுவத்தை சார்ந்திருக்க வைக்கும் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் யுவான் பிளாண்டின் தெரிவிக்கையிலே அமெரிக்காவை மட்டுமே நம்பியிருப்பது ஒரு மூலோபாய பாதிப்பு, அதாவது ஸ்ட்ராட்டஜிக் வல்னரபிலிட்டி என்று எச்சரித்திருக்கின்றார். எனவே முதல் தொகுதி எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்கிய பிறகு மற்ற நாடுகளில் இருந்தும் போர் விமானங்களை வாங்க வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்துள்ளார். மொத்தத்தில் கனடாவின் பாதுகாப்பு திறனை அதிகரிக்கும் நோக்கில் தொடங்கப்பட்ட இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமான திட்டமானது தற்போது மிகப்பெரிய செலவு உயர்வு, தாமதங்கள் மற்றும் அரசியல் சர்ச்சைகளில் சிக்கி பெரும் நெருக்கடிகளை கனடிய அரசிற்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.